என் தங்க பிள்ளையே, நேற்று இரவு உன் வாசல் வரை வந்த ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் திரும்பி சென்று விட்டார். அவர் யார்? எதற்காக உன் வாசலுக்கு வந்தார்? இல்லத்திற்கு வராமல் எதற்காக திரும்பி சென்றார்? என்ன காரணம் என்பதையெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று தானே நினைப்போம். இவர்கள் உன் இல்லத்திற்கு வராமல் சென்றது ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான். உன் அப்பன் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று நீ கண்கலங்க வேண்டாம். ஏனென்றால் முழுமையான உண்மையை தெரிந்து கொண்டால் என்னுடைய கருத்துக்கு நீயும் உடன்படுவாய். உன் வாசலுக்கு வந்தது யார் என்று நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, இதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாசலில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பது தெரியாமல் நீ உன் வீட்டில் நிம்மதியாய் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, வெளியில் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இருப்பது உன்னுடைய தவறுதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை, யாராலும் எந்த தொந்தரவுகளும் இல்லை என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி என்ன வந்தது, எதனால் வந்தது, இதையெல்லாம் யோசிக்காமல் அதை எப்படியாவது சமாளிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நீயாகவே இதுவரை சமாளித்து விட்டாய். என் பிள்ளை, அந்த பிரச்சனையின் தொடக்கம் எங்கே ஆரம்பித்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தால் உடனே உனக்கு அதனுடைய உண்மை என்னவென்பதை எல்லாம் புரிந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நேற்று இரவு நேரமானதால் உன் இல்லத்தை தேடி வந்தவர்கள் நிச்சயமாக மனிதராக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் ஒரு சத்தம் இருக்கும், அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயம் பயம் இருக்கும். இந்த நேரத்தில் இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கும் புரிந்திருக்கும். ஆனால் அவர்களால் வர முடியாத ஒரு விஷயம், அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயம் அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்கு அனுப்பி வைக்க செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் இப்போது உனக்கு ஓரளவுக்கு புரிந்து விட்டதா? உன் இல்லத்தை நோக்கி வந்தது செய்வினை கொண்ட ஒரு தீய சக்திதான் என்று என் பிள்ளை உனக்கு எதிராக இருக்கக்கூடிய சிலர் உன்னுடைய வளர்ச்சியையும் உன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒருவர்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனுப்பிய அந்த தீய சக்தி தான் நேற்று இரவு உன்னுடைய இல்லம் நோக்கி வந்தது. நீ சொல்லலாம், அப்பனே செய்வினை கிடையாது, செய்வினை யாரும் செய்ய முடியாது என்று ஏற்கனவே என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றாய். ஆனால் இப்போது செய்வினை என் இல்லத்தை நோக்கி வந்தது என்று சொல்கிறாயே, என்ன அர்த்தம்? இதில் நான் எதைதான் நம்புவது, எதைதான் கேட்பது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அப்பன் சொல்கின்ற விஷயம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு பதத்தட்டை தான் கொடுத்து விட்டது. உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன், இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று. நான் சொல்வதை முழுமையாக சொல்லி முடிக்கும் போது நீயாகவே புரிந்து கொள்வாய். அப்பன் ஏன் இப்படி ஒரு விஷயத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, செய்வினைகள் யாராலும் அத்தனை சுலபமாக இன்னொருவருக்கு செய்து முட முடியாது. அதை மீறி ஒருவர் இன்னொருவருக்கு செய்ய வேண்டுமென்றால் நிச்சயமாக அவருடைய நடவடிக்கைகள் சற்று மோசமாக இருக்க வேண்டும். பல தீய மனிதர்களின் சவகாசம் இருக்க வேண்டும். இதுபோன்று செய்வினை செய்வதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டிருப்பார்கள். இவருக்குள் கைகளுள் வைத்திருக்க வேண்டும். அதனால் எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை துணிந்து விட்டார்கள். அப்படியானால் உன் இல்லத்திற்கு வந்த அந்த செய்வினை என்ன செய்தது, எதனால் திரும்பி சென்றது? நான் உன்னிடத்தில் இப்போது விளக்கமாக சொல்லியிருக்கிறேன், சொல்லியும் விடுகின்றேன். என் பிள்ளையே, சற்று தொலைவிலேயே இந்த கருப்பண்ணசாமி என்னை கண்டுவிட்டது அந்த தீய சக்தி. அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு துணையாக நிற்கின்ற உன்னுடைய குலதெய்வம் கண்டுவிட்டது. எங்கள் இருவரையும் கண்டதும் அந்த தீய சக்திக்கு சற்று உடல் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. நான் அந்த தீய சக்தியை கண்டவுடன் இங்கே வா என்று அழைத்ததும் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து சென்று விட்டது. நான் துரத்தி சென்று பிடித்திரலாம் என்று நினைத்தேன். எதனால் இங்கே வந்திருக்கிறாய் என்று கேட்டிரலாம் என்று நினைத்தேன். ஆனால் அதை நான் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? அது ஓடோடு ஓடி நான் புரிந்து கொண்டேன். இது மிகவும் சாதாரண ஒரு செய்வினை. உன்னுடைய இல்லத்திலே என்ன நடக்கிறது, என்ன செய்யலாம் என்று வேவு பார்ப்பதற்காக வந்த ஒரு செய்வினை.
இந்த வினை உன்னை கண்காணித்து விட்டு உனக்கு தீமைகளை செய்வதற்கு உன்னுடைய எதிரிகள் அனுப்பியதாக இந்த அப்பன் புரிந்து கொண்டேன். ஆனால் இது போன்ற விஷயங்களில் எல்லாம் ஒருவர் குடும்பத்தில் இருக்கின்ற நிம்மதியெல்லாம் கெடுத்து அவர்களை எல்லாம் அழிப்பதற்காக அனுப்பி இருக்கின்றார். இதையெல்லாம் நீயும் முழுமதாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது உன் இல்லத்தின் வாசல் என்பது அத்தனை சாதாரணமாக எல்லோரும் நுழைந்துவிடக்கூடிய வாசல் கிடையாது. அனைத்து தெய்வங்களும் உன் இல்லத்தின் வாசலில் நீ காவலுக்கு நிற்க வைத்திருப்பாய் என்பதையும் மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகளை பற்றியும் கவலை வேண்டாம். இந்த மனிதர்கள் எல்லாம் இது போன்ற செய்வினைகளை எல்லாம் செய்வதற்கு துணிந்தார்கள். நான் நேர்மையாக உன்னை எதிர்கொள்ள பயந்துதான் தீவினைகளை செய்து அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் செல்ல குழந்தையே, இவரிடத்திலிருந்து சற்று நீ கவனமாக இருந்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இன்னும் அழுத்தமும் திருத்தமுமாக நன்றாக இருக்க வேண்டும். நீ முன்னேறிவிட்டாய், உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து விட்டாய் என்பதுதான் அவர்களுக்கு அங்கே வேதனையாக இருக்கின்றது. இவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்றுதான் அவருக்கு வயிறு எரிந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்களை செய்து விட்டார்கள், யாராலும் உன்னை உருப்பட மாட்டாய் என்று முன்னேற மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்களின் கண் முன்னே நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை குறையாக எடை போடவரின் முன்னிலையில் நீ நல்ல பேர் சொல்லும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த தவறினையும் செய்யாமல் உன்னுடைய நேர்மையான காரணத்தில்தான் உனக்கு தெய்வங்களின் அன்பு கிடைத்திருக்கின்றது. தெய்வங்கள் அனைவரும் உனக்கு காவலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். இப்போது தயாராக இருக்கும் போலவே நீ எப்போதும் உண்மையான நேர்மையாக இருந்து கொண்டே இரு. மற்றவர்களுக்கு நீ தீங்கு நினைக்காமல் நல்லபடியாக இருந்தால் உனக்கான வாழ்வை என்றும் உச்சத்தில் நான் இருக்கும். என் தங்க பிள்ளையே, எல்லாம் வாழ்க்கையில் தன்னையே மறந்து சில தவறுகளை எல்லாம் செய்துவிட்ட பிறகு துன்பங்களை கொடுக்கின்றவர்களோ அவர்களுக்கு தெய்வம் எந்த ஒரு உதவியும் செய்யாது. நீ வாழ்க்கையில் நல்லது மட்டும் செய்து இன்னும் பல புண்ணியங்களை தேட தேட உன் வாழ்க்கையில் தெய்வங்கள் அதிகமாக வந்து இன்னும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பையும் எல்லா செல்வங்களையும் சேரும், புகழையும் சேரும், நிம்மதியையும் சேரும், உன் வாழ்க்கையில் பெற்று கொடுக்கும். இதுவரையிலும் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் உன்னை காத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் பல புண்ணிய காரியங்களை எல்லாம் நீ செய்ய வேண்டும். இந்த தெய்வங்கள் எல்லாம் உன்னோடு துணையாக இருக்கும் வரை உன்னை ஒரு தீய சக்தியும் உன் இல்லத்திற்கோ உன்னுடைய வாழ்க்கைக்கோ நீ செல்லும் பாதையிலோ எதுவும் செய்துவிட முடியாதபடி உன்னை பாதுகாப்பு கவசமாக நாங்கள் நின்று உன்னை காத்து கொண்டிருப்போம். அதனால் நீ நம்பிக்கையோடு உன்னுடைய எல்லா காரியங்களையும் செய்ய தொடங்கு. இந்த அப்பன் நான் உனக்கு இருக்கின்றேன். நீ தைரியமாக இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளைக்கு எப்போதும் இந்த கருப்பசாமியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நீ என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. எப்போதும் உன் அப்பன் உனக்கு துணையாக இருப்பேன். என் தங்க பிள்ளையே.